வணக்கம் அன்பு நண்பர்களே, ஜிவிஎஸ் வழங்கும் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா திருப்பூர்ல இருக்கிற வேலை வாய்ப்புகளை இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். திருப்பூர் ஸ்பெஷல் ஸ்டாஃப் லெவலில் திருப்பூரில் வேலை தேடுறவங்களுக்கான வேலை வாய்ப்புகளை இதில் நம்ம சொல்ல போகிறோம். அதுதான் இன்னைக்கு லைவோட கான்செப்டே. அதாவது Tirupur Garment Jobs தான் திருப்பூரில் சற்று முன் வந்த புத்தம் புதிய வேலை வாய்ப்புகள் இந்த வீடியோவில் நம்ம ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேட்டகரியாக பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு மெர்ச்சன்டைசராக இருக்கலாம். மெர்ச்சன்டைசருக்கு என்னென்ன வேலை வாய்ப்பு இப்போ திருப்பூரில் வந்திருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். மெயினாக நம்ம நேரலையில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுவதும் வேலை தேடுறவங்க நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. திருப்பூரில் வேலை தேடுறவங்களும் நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ திருப்பூரில் வேலை தேடுறவங்களுக்கு தான் எக்ஸ்க்ளூசிவாக இதில் நம்ம சொல்ல போகிறோம். திருப்பூரில் இருக்கிற வாண்டட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக நம்ம இதில் பார்க்கலாம். இப்போ பாருங்க, கரண்ட்ல எவ்வளோ வாண்டட் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, கரண்ட்ல எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு ஸ்க்ரீனில் காட்டுறேன். இன்னைக்கு டேட்ல நானூற்றி எழுபத்தி எட்டு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்கு. இந்த நானூத்தி எழுபத்தி எட்டு நிறுவனங்கள்ல திருப்பூர்ல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலா பார்க்க போறோம். இப்போ திருப்பூர்ல சற்று முன் வந்த வேலை வாய்ப்புகள் ஒன் பை ஒன்னா நம்ம பார்ப்போம். ஃபர்ஸ்ட் வந்து பாருங்க, மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட் இந்த நிறுவனத்துல பிரிண்டிங் இன்சார்ஜ் இருக்கு, சீனிவாசா தேட்டர் கிட்ட. இந்த நிறுவனத்துல என்ன பியூட்டின்னு கேட்டீங்கன்னா தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. முப்பத்தி ரெண்டாயிரம் சம்பளம். வெளியூர்ல பிரிண்டிங் இன்சார்ஜா நீங்க இருந்தாலும் மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல தங்குற இடத்தோட உங்களுக்கு பிரிண்டிங் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருக்கு. இதுதான் இந்த வேலை வாய்ப்போட ஹைலைட்டு. அடுத்த வேலை வாய்ப்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே நிறுவனத்துல பினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு. இப்ப நீங்க பாக்குறது எல்லாமே சற்று முன் வந்த புத்தம் புதிய திருப்பூர் வேலை வாய்ப்பு தான் இந்த லைவ்ல நம்ம பார்க்க போறோம். மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல பினிஷிங் இன்சார்ஜ் இருக்கு, காந்தி நகர் பகுதி, இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளம். இப்போ நம்ம மே மாசத்தோட கடைசி வாரம் வந்துட்டோம். இந்த சனிக்கிழமை எவ்வளோ ஓப்பனிங் இருக்குது அப்படிங்கிறது ஜூன் மாசம் ஓப்பனிங்ல வேலைக்கு போகணும், ஜூன் மாசம் வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணணும்னு நினைச்சு திருப்பூர்ல வேலை தேடுறவங்களுக்கு இந்த லைவ்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது.
Mother and mother export Gandhi நகர்ல இருபத்தி நாலாயிரம் ரூபாய் சம்பளத்துல ஃபினிஷிங் இன்சார்ஜ் வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, மெர்ச்சன்டைசிங் வேலை வாய்ப்பு இருக்கு. இதே நிறுவனத்துல மெர்ச்சன்டைசருக்கான வேலை வாய்ப்பு. இப்போ மெர்ச்சன்டைசருக்கு எத்தனை கம்பெனி இருக்குது, என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இந்த மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசருக்கு என்ன சம்பளம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துருவோம். மெயினா திருப்பூர்ல உங்க ஏரியாவுக்கு பக்கத்துல நிறைய பேர் வேலை வாய்ப்பு எதிர்பார்ப்பீங்க. இப்போ நீங்க ஒரு அவனாசி ரோட்ல இருப்பீங்க. அவனாசி ரோட்ல நியர்பைல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க நினைப்பீங்க. அதெல்லாம் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம மெர்ச்சன்டைசர் சொல்லிட்டு இருந்தோம். மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசிங் வேலை வாய்ப்பு எவ்வளோ வாண்டட் இருக்குது மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம்னு சொல்லியிருந்தோம். அதையும் நம்ம பார்க்கலாம். இப்போ பாருங்க, மதர் அண்ட் மதர் எக்ஸ்போர்ட்ல மெர்ச்சன்டைசர் முப்பத்தாறாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளத்துல வேலை வாய்ப்பு இருக்கு. Mother and mother export S A P theatre கிட்ட, Srinivasa theatre, Avinashi road. Junior merchandiser மட்டும் இருபத்தஞ்சு கம்பெனியில் இப்ப வேலை வாய்ப்பு இருக்கு. மெர்ச்சன்டைசர் இருபது கம்பெனியில் இருக்கு. சீனியர் மெர்ச்சன்டைசர் ரெண்டு கம்பெனியில் இருக்கு. இது எல்லாம் தான் மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல இப்ப இருக்கிற வேலை வாய்ப்புகள். இதுல நம்ம ஜூனியர் மெர்ச்சன்டைசர் என்னென்ன கம்பெனியில என்னென்ன சம்பளத்தில் இருக்குது அப்படின்னு ஒரு ஃபுல்லா ஒரு விரைவா நம்ம பார்த்துருவோம். இப்போ ஃபர்ஸ்ட் நிறுவனம் சாக் எக்ஸ்போர்ட் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் நல்லூர் பகுதியில் இருக்குது. இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. அடுத்து V S P clothing company junior merchandiser புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் கொடுப்பாங்க. லக்கி ரைமண்ட் அப்படிங்கிற நிறுவனம் பல்லடா ரோட்ல இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இப்ப பாத்தீங்களா, திருப்பூர்ல எல்லா ரோட்லயுமே ஃபர்ஸ்ட் நல்லூர்ல ஒரு கம்பெனி சொன்னோம், அடுத்த நிறுவனம் புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட சொன்னோம், இப்போ பல்லடா ரோட்ல சின்னக்கரை கிட்ட. அதுல இந்த லக்கி ரைமண்ட்ல தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு இருக்கு. அடுத்து பாருங்க, கைகோ இம்பெக்ஷன் சொல்லி அங்கேரிபாளையம் ரோடு ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து விக்டோரியஸ் கிளாத்திங் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இடுவம்பாளையம் இருபத்தி ஏழாயிரம் சம்பளம். இது மங்கள ரோடு, திருப்பூர்ல எல்லா ரோட்லயுமே வேலை வாய்ப்பு. அடுத்து மதர் அண்ட் மதர் கார்மெண்ட்ஸ்ல junior mother garments junior merchandiser Dharapuram road புது ரோடு. இப்ப பாருங்க, திருப்பூர்ல எல்லா ரோட்லயுமே மங்கள ரோட்ல ஒரு வேலை வாய்ப்பு சொன்னோம், அங்கேரிபாளையம் ரோட்ல சொன்னோம், அவனாசி ரோட்ல சொன்னோம், அங்கேரிபாளையம் ரோடு, பல்லட ரோடு, மங்கள ரோடு, காங்கேய ரோடு நல்லூர்லயும் சொன்னோம். அடுத்து பாருங்க, கிரியேட்டிவ் லைஃப் ஸ்டைல் காந்தி நகர்ல இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். ராகா கிராபிக்ஸ் அங்கேரிபாளையம் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தி நாலாயிரம் சொல்றோம் சம்பளம். எல்லாமே ஜூனியர் மெர்ச்சன்டைசர் சொல்லிட்டு இருக்கிறோம். அடுத்து காங்கி ரோட்ல அரைஸ் நிட்ஸ் ராக்கியாபாளையத்துல இருபத்தி நாலாயிரம் சம்பளம்.
ஸ்மார்ட் ஃபிட் கார்மெண்ட்ஸ் தாராபுரம் ரோட்ல இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். ஸ்ரீபதி எக்ஸ்போர்ட் தாராபுரம் ரோடு ஜிஹெச் கிட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். கிளவர் கிளாத்திங் பல்லார் ரோடு எல்ஆர்ஜி கிட்ட ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். அடுத்து கொங்கு மெயின் ரோடு ஆர்ஆர் அப்பேரல் இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். கொங்கு மெயின் ரோட்லயே எம்எஸ் நகர் பகுதியில் மெர்சர் அப்பேரல்ல முப்பதாயிரம் சம்பளம். அடுத்து தாராபுரம் ரோடு வார்ஷா இன்டர்நேஷனல் உஷா கிட்ட இருபத்தி மூணாயிரம் சம்பளம். ஸ்ரீ அம்மன் நெட்ஸ் அங்கேரிவாலை ரோடு இருபதாயிரம் சம்பளம். ஃபேஷன் கிளாத்திங் கம்பெனி இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். காங்கி ரோடு. அவுரா அப்பேரல் இருபதாயிரம் சம்பளம். டூ வே கிளாத்திங் முதலிவாளைய சிட்கோ இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். இப்போ நம்ம சொன்னது அத்தனையுமே மெர்ச்சன்டைசிங் டிபார்ட்மெண்ட்ல ஜூனியர் மெர்ச்சன்டைசிங் இருக்கிற வேலை வாய்ப்பை திருப்பூர்ல இருக்கிற எல்லா ஏரியா வைஸா நம்ம பார்த்தோம். இப்போ நிறைய பேர் வந்து டேட்டா என்ட்ரியா இருப்பீங்க, சிஸ்டம் ஒர்க் தேடிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு திருப்பூர்ல எல்லா ஏரியாலையும் வேலை வாய்ப்பு இருக்குதா? இப்போ பார்க்கலாம். இப்போ பேசிக் ஆஃபீஸ் ஜாப்ஸ்ல சிஸ்டம் ஒர்க் தேடுறவங்களுக்கு என்னென்ன ஒர்க் இருக்குது இப்போ வருது பாருங்க. முதல் நிறுவனம் office assistant female Royapuram G M traders பதினெட்டாயிரம் சம்பளத்தில் இருக்குது. அடுத்து ஆனந்த் கொசரிஸ் அவினாசி ரோடு குமார் நகர் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் பதினேழாயிரம் சம்பளத்தில் ஆனந்த் கொசரிஸ்ல இருக்குது. அடுத்து S A graphics office assistant female புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட பதினேழாயிரம் சம்பளத்தில் இருக்குது. சாக் எக்ஸ்போர்ட்ல ஃப்ரெஷருக்கு நல்லூர் பகுதியில் இருக்கு. அவுட் சைடு யூனிட் எல்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி, சாம்பிளை ஃபாலோ பண்ற மாதிரி. அடுத்து விசன் பையிங் ஆஃபீஸில் டேட்டா என்ட்ரி சிக்கனா காலேஜ் கிட்ட இருக்குது. அடுத்து seven eleven global incorporation marketing கேட்குறாங்க இஎஸ்ஐட்ட இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். அடுத்து காருண்யா நெட்வேர் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் பதினெட்டாயிரம் சம்பளம். மகில் இம்பெக்ஸ் டேட்டா என்ட்ரி ஃபீமேல் பதினெட்டாயிரம் சம்பளம். விசன் பையிங் ஆஃபீஸில் ரிசப்ஷனிஸ்ட் சிக்கனா காலேஜ் பதினெட்டாயிரம் சம்பளம். பிளேஸ் என்டர்பிரைசஸ் குமரன் ரோடு பதினேழாயிரம் சம்பளம். ஸ்ரீ சக்ரா மார்க்கெட்டிங் இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம். கலெக்ஷன் எக்ஸிக்யூட்டிவ் வேலை வாய்ப்பு இருக்கு இருபத்தி நாலாயிரம் சம்பளம். தாமரை ஸ்பின்னிங் மில்ல அசசரி ஸ்டோர்ஸ் வச்சிருக்கு இருபத்தோராயிரம் சம்பளம். இப்போ நீங்க பார்த்தது எல்லாமே பேசிக் ஆபீஸ் ஜாப்ஸ்ல ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் இருக்கிற office work, data entry, system work, collection, மார்க்கெட்டிங்னு எளிமையான வேலை வாய்ப்புகள், உங்கள் வீட்டுக்கு அருகில் உள்ள வேலை வாய்ப்புகள். இந்த வீடியோவில் நம்ம சொன்னது எல்லாமே திருப்பூர் வேலை வாய்ப்பு தான். திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல தேடுறவங்களுக்கு இது மட்டும் இல்லாம இன்னும் எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்கு. நம்மளோட மொபைல் ஆப்பை ஓபன் பண்ணுங்க. நம்ம மொபைல் ஆப் எதுல வரும்? கூகுள் பிளே ஸ்டோர்ல வரும். GVS Jobs கொடுங்க, நம்ம மொபைல் ஆப் டவுன்லோட் ஆயிரும். அதுல இப்ப நான் சொன்ன நிறுவனங்கள் மட்டும் இல்லாம இன்னும் நானூத்தி எழுபத்தி எட்டு நிறுவனங்கள்ல வேலை வாய்ப்பு இருக்குது.
இன்னைக்கு நேரலை நம்ம இதோட ஃபினிஷ் பண்ணிக்கலாம். மெயினா ஒவ்வொரு வேலை வாய்ப்பும் ஜிவிஎஸ்ல வர்றது எக்ஸ்க்ளூசிவான வேலை வாய்ப்பு, உங்களுக்கான வேலை வாய்ப்பு. இதுல என்ன மாதிரியான வேலை வாய்ப்பு வரும் அப்படின்னா, தமிழ்நாடு முழுவதும் தங்குற இடத்தோட வீட்டு வேலை, சமையல் வேலை, டிரைவர் வேலை, செக்யூரிட்டி வேலைன்னு தங்குற இடத்தோடு இருக்கிற வேலை வாய்ப்புகள் தமிழ்நாடு முழுவதும் வரும். அடுத்தது ஸ்டாஃப் லெவல்ல Tirupur Garment Industry யில் இருக்கிற அனைத்து வேலையும் வரும். நீங்க ஒரு ஃபேக்டரி மேனேஜரா இருக்கலாம், ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் சம்பளத்தில் வரும். மெர்ச்சன்டைசரா இருக்கலாம், குவாலிட்டி கண்ட்ரோலரா இருக்கலாம், இல்ல அட்மின் மேனேஜரா இருக்கலாம், அக்கௌண்டண்டா இருக்கலாம். நீங்க யாரா இருந்தாலும் திருப்பூர்ல ஸ்டாஃப் லெவல்ல உங்கள் ஏரியாவில் இருக்கிற வேலை வாய்ப்புகள் நம்ம யூடியூப் சேனல்ல வரும். அனைத்து வேலை வாய்ப்பும் இலவச வேலை வாய்ப்பு தான். ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஒன் ஃபிஃப்டிலேருந்து சர்வீஸ் சார்ஜ் வரும். அதுவும் ஆறு மாசம் வேலிடிட்டியோடு இருக்கும். உங்கள் வேலை வாய்ப்புக்கு நம்ம ஜிவிஎஸ் கடந்த பதினாறு வருஷமா உத்தரவாதம் அளிச்சு உங்கள் ஏரியாவுக்கு நியர்பையில் இருக்கிற உங்களுக்கு பிடிச்ச நீங்க எதிர்பார்க்கிற சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பை உங்களுக்கு இலவசமா கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.